திரும்பி பார்க்கக்கூட ஆள் இல்லை, கூடவும் யாரும் இல்லை, கூட வரவும் யாரும் இல்லை. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவும் தனிமையை விரும்புவீங்க. காரணம், நீங்கள் இல்லைங்க, கூட இருக்கிறவங்க யாருமே உங்களுக்கு துணை இல்லை. அப்படிங்கிறதுனால நீங்கள் எல்லார் கூடையும் நெருக்கமாக இருக்கணும், எல்லார் கூடையும் உறவாடணும்னு நினைப்பீங்க. முக்கியமாக பாசத்துக்காக ஏங்கி நிற்பீங்க. ஆனால் ஒரு நாளும் உங்களுடைய பாசத்தை நிரப்பக்கூடிய அளவுக்கு ஒரு உறவும் கிடையாது. இதனால தான் இரட்டையர்கள் போல நீங்களும் உங்கள் மனசாட்சியும் முடிஞ்ச அளவுக்கு கடவுளை மட்டுமே நம்பிக்கிட்டு வாழ்கிறீங்க. உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது உங்கள் தனிமையை இனிமையாக்கக்கூடிய மாதமாக பிறக்குதுங்க. முக்கியமாக மிதுன ராசியை தொட்டவன் இனி செத்தாம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு குறிப்பிட்டு சொல்லணும்னா உங்களுடைய எதிரிகளுடைய ஆட்டம், எதிரிகளுடைய கொட்டம் எல்லாமே அடங்கக்கூடிய காலகட்டம், சில கிரகங்களுடைய மாற்றம், சில கிரகங்களுடைய இணைவு, சில கிரகங்களுடைய அமர்வு, இப்படின்னு மூன்று உங்களுக்கு சாதகமாக அமைந்து உங்கள் ஜாதக இடத்துல அமர்ந்திருக்கு. உங்களுக்கு ஜூன் மாதம் அப்படிங்கிறது அற்புதமான வெளிச்சத்தை தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. ராகு பகவானுடைய பெயர்ச்சி, கேது பகவானுடைய பெயர்ச்சி, சனி பகவானுடைய பெயர்ச்சி, குரு பகவானுடைய பெயர்ச்சி, இந்த நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி மற்றும் சில கிரகங்களுடைய இணைவு, இதன் காரணம் மிதுன ராசியினுடைய யோகமான காலகட்டம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. குறிப்பாக வந்து சுக்கிர பகவானால் வந்துட்டு ரொம்ப அற்புதமான உங்களுக்கு இப்போ அடிப்படையாக வச்சு ஜூன் மாதத்தில் சுருக்கமான பலன்களை மிதுன ராசிக்கு பார்க்கலாம். ஜூன் மாதம் அப்படிங்கிறது பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு மிதுன ராசிக்காரங்களுடைய தொழில் வியாபாரம் இது இரண்டிலும் ஈடுபட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு பெரிய மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய, அதுவே கூலி வேலை பார்க்குறீங்க, இல்லை ஒரு இடத்துல வந்து ஒரு வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வேலையை திட்டமிட்டு வேலை பார்த்து இருப்பீங்க. இதனால் உங்கள் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். மிதுன ராசி எல்லாருக்குமே தொழில் ரீதியாக முன்னேற்றம். அதே மாதிரி ஒரு தொழில் அதிபராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா வியாபாரத்தில் பெரிய மாற்றத்தை செய்கிறதுனால அதிக லாபமும் முன்னேற்றமும் அடைய முடியும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நெருக்கமானவங்களுடைய இருக்கிறத வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. திருமண வாய்ப்பு மகிழ்ச்சி நிலவும். வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். தொழிலை சிறந்த முறையில் நடத்துவீங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் தொழிலை வந்து முன்னேற்றம் அழைத்து செல்லும் மாணவர்களை எதிர்பார்க்கு கொஞ்சம் கடினமாக உழைப்பீங்க. அதன் காரணமாக படிப்பில் நல்ல முடிவுகளை எதிர்பார்க்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பிரச்சனை எதுவுமே ஏற்படாது. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் மிதுன ராசிக்காரவங்க அக்கறை காட்டணும்.
இது வரைக்கும் பார்த்தது சுருக்கமான விளக்கம். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை தவிர்த்து மற்ற எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. அந்த உடல் ஆரோக்கியம் வந்து நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்தால் அதையும் நீங்கள் சரி செஞ்சிட முடியும். இப்போ விரிவான உங்கள் கிரகத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கிறத தாண்டி உங்களுடைய நட்சத்திர பலன்களை பார்த்துடலாம். பரிகாரம் என்ன, நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னங்கிறத வரைக்கும் தெளிவாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் உங்களுடைய ராசிக்கு அதிபதியை வலுப்படுத்த வேண்டிய உங்களுடைய கடமைங்க. அப்படி பார்க்குறப்ப உங்களுடைய அதிபதி யார்? புதன் பகவான். இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி அப்படிங்கிற வழிபாடு செய்தாலே உங்களுக்கு இன்னும் வந்து ஷார்ப்பாக வேலை செய்யும். கமெண்ட்டில் மூன்று முறை பதிவிடுங்க. ஒரு இடத்துல பிசிறு தட்டு அது அப்படியே தோல்விக்கு வந்துட்டு போயிடுது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு நெல் பயிலுக்கு பா பாயுது, நம்ம வந்து வாய்க்கால் கட்டி தான் வந்து வச்சுருக்கோங்க. அந்த மாதிரி வாய்க்காலில் மண் வந்து எதுவுமே போடாத வெறும் கால் லேண்டில் வந்து தண்ணீர் பாயுது. அப்படின்னா இதில் எங்கே தப்பு நடந்திருக்கு? நீங்கள் திட்டம் திட்டுறீங்க, அதில் ஒரு நல்ல காரியத்துக்காக ஒரு நல்ல பலனை நீங்கள் அடைவதற்காக இடையில இந்த கால்வாயில் தண்ணி வந்துட்டு வீணாக மடை உடைஞ்சி அதில் வெளியில் போகிறது மாதிரி போயிட்டால் சிறப்பாக இல்லை. அந்த கழனிக்கு வந்து கரெக்டாக வந்து தண்ணி போகணும். இரண்டு பக்கமும் வந்து வரப்பு நல்லா வெட்டிட்டு சுத்தமாக வந்து வரப்பை வந்து கரெக்டாக நம்ம சீர்படுத்தி வைக்கணும். செஞ்சதுனால தான் இப்படியாச்சு. ஆனால் உங்களுடைய நோக்கம் கரெக்டாக இருக்குது. அதை செயல்படுறப்போ எங்கேயோ ஒரு இடத்துல கேர்லெஸ்ஸாக விட்டுறீங்க, பலன்கள் இல்லாமல் போகுது. இதை வந்து மிதுன ராசிக்காரவங்க உணர்ந்திருக்கணும்னா என்னம்மா சும்மா ஏதோ கதையெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கேன்னு உங்களுக்கான பதிவு உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றத்தை தரக்கூடிய பதிவு இது. ஜூன் மாதத்தினுடைய பலன்களை நீங்கள் அனுபவிச்சுட்டு அப்படின்னீங்கன்னா பயன்படுத்திக்குங்க. அப்படின்னா உங்களுக்கான காலமான உங்களுக்கான சிறப்பான ஆண்டாக மாற்றிக்கவும் முடியும். நல்லதே நடக்கட்டும். இப்போ மிதுன ராசிக்கு காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாம் ராசியான வளம் பெறக்கூடிய உங்கள் ராசியில் mirugasirisham நட்சத்திரம், thiruvathirai நட்சத்திரம், punarpoosam நட்சத்திரம் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது குழப்பங்கள் நீங்கள் மனசுக்கு தெளிவை உண்டாக்கக்கூடிய அதிர்ஷ்டமான காலகட்டம். உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் எதிர்பார்த்த நல்லது நடக்கும். அழுத்தம் திருத்தமாக சொல்லணும், உங்களுக்கு நடக்க போகுது, நிம்மதியாக இருக்கும். கோர்ட் கேஸு இருக்குது மேடம், வருஷ கணக்காக அலைஞ்சிட்டு இருக்கேன், பிக்கல் பிடுங்கல் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, சொந்த பந்தம்னு பேசிட்டு இருக்கான்னு இப்படி ஏதாவது ஒரு மன உளைச்சல் கோர்ட் கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருக்கீங்களா? வழக்கு உங்களுக்கு சாதகமாக ஏற்படுத்த போகுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். வியாபாரத்தில் என்னம்மா இது நடத்தலாமா வேணாமா போயிடலாமான்னு கூட அந்த நிலையில் இருந்தால் கூட இப்போ முயற்சி பண்ணுங்கள். நிச்சயம் அடுத்து உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு அரசாங்கத்தில் இருக்கீங்க, அதிகாரமிக்க துறையாக இருக்கீங்க, நீங்களே வந்து விரும்பி இடத்திற்கு இடமாற்றம் உண்டாகும். பதவி உயர்வுகள் வந்து கிடைக்கும். மேல் அதிகாரிகள் கிட்ட மேல் இடத்துல உங்களுடைய அங்கீகாரம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு வேகம் இருக்கும். பண வரத்து கிடைக்கும். தடை தாமதங்கள் இல்லாத ஒரு பண வரவு கிடைக்கும். ஆர்டர்கள் தொடர்பாக நீங்கள் கொஞ்சம் அலைய வேண்டி இருக்கும். அந்த அலைச்சல்கள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பங்குதாரர்களோடு உங்களுக்கு பிரச்சனைகள் நீங்கள் போங்குது. அரசாங்க வேலைகள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக பலன்கள் கிடைக்க செய்யும். அடுத்து குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட வீண் பேச்சால் மன வருத்தம் உண்டாகும். இப்போ என்ன பண்ணணும்? மிதுனராசி குடும்பத்தில் இருக்கிறவங்க அனுசரித்து போங்க. வீண் பே பேச்சு பேசாதீங்க, சைலண்ட்டாக இருந்துக்கோங்க. எல்லாமே நல்லதே நடக்கும். மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது மிதுன ராசிக்கு நல்லது. நம்ம ஒன்று பண்ணுவோம், நம்மளால் பார்த்துட்டு அவங்க ஒன்று பண்ணுவாங்க, அது பிரச்சனையில் முடியும் ஒரு இடத்துல வந்துட்டு. ஆனால் அப்படி நீங்கள் தலையிட்டீங்க அப்படின்னா அது உங்கள் தலையீட்டுக்கு சிக்கல் வந்துருங்க. மிதுன ராசிக்காரவங்களே எந்த பிரச்சனையும் வந்து பார்த்துட்டு போங்க, தலையிடாதீங்க. யாருக்கும் எதுவும் பண்ணாமல் நீங்கள் உங்கள் மனசை வந்து கல்லாக்கி நான் சொல்லலாம், ஆனால் உண்மையாகவே நீங்கள் உதவி தேவைப்படுறவங்களுக்கு செஞ்சால் அது சிறப்பு உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு மனசு இலகி போயிடும். அவங்க எல்லாம் உங்களுக்கு தலைவலியாக வந்துடுவாங்க. தலையில்லாமல் ஒதுங்கி போகிறதே நல்லது. அடுத்து உறவுக்காரவங்க கிட்ட நண்பர்கள்கிட்ட பழகும்போது கவனம் தேவை. முக்கியமாக பெண்களுக்கு குழப்பம் நீங்கி மனசுக்கு தெளிவு உண்டாகும். ஃபஸ்ட்டு சொன்ன விஷயத்துக்கு உறவுக்காரவங்க நண்பர்கள் இந்த உறவும் நட்பும் வட்டாரமும் சரி எப்போ உதவி செய்வாங்க, எப்போ காலவாரி விடுவாங்கன்னே தெரியாது. அதனால் அவங்க போக்குக்கு தகுந்த மாதிரி பழக்க வழக்கங்களை வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா யாரையும் நம்பாதீங்க. பெண்களுக்கு அதுதான் எது செய்கிறது பொறுத்த வரைக்கும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்வது நல்லது. உங்களுக்கு தான் வந்து படபடபடன்னு வரும். புத்தி வேலை செய்யுமே. புதன் பகவான அதிபதியை வச்சுருக்கீங்க. என்ன சீக்கிரம் வேலை பார்க்குறீங்களோ, சாணக்கியத்தனமாக இருக்கீங்க. உங்ககிட்ட கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்து கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த பண உர வரவு கிடைக்கும். மனை வாங்குவீங்க. இது சம்மந்தப்பட்ட தாமதங்கள் நீங்கி போகுது. வீண் பயம் விலக போகுது. ஏற்கனவே செய்த காரியங்களுக்கு பலனை இப்போ அடைய முடியும். முன்னாடி நினச்சிருப்பீங்க, அந்த வேலையை முடித்தோம்னா அதுக்கான பலனை அடைய போகிறீங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அதற்கான பலன்கள் கை மேலே கிடைக்கும். வீண் வழக்கு விவகாரங்கள் வரத்துக்கு விஷயத்தை செய்தாலும் சரி எச்சரிக்கையோடு செயல்படுவது ரொம்ப நல்லது. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. கூட இருக்கிறவங்கள கூட நம்பாதீங்க. எந்த இடத்துல பேசணும் அதை நீங்கள் யோசித்து பேசுங்க. சுத்தமாக இருக்கக்கூடாதுங்க. உங்கள் மனசில் தேவையில்லாத விஷயங்கள் உங்களுக்கான நிறைய பேர் வந்து டேஞ்சர்ஸாக வந்து நிற்பாங்க. பார்த்து உஷாராக இருந்துக்கோங்க. அடுத்து வெளிநாட்டுக்கு வாய்ப்புகள் வரும். சிலருக்கு வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. ஆண்களாக இருக்கட்டும், மிதுன ராசிக்காரவங்க அப்படின்னா பெண்கள்கிட்டையும், பெண்களாக இருக்கீங்கன்னா மிதுன ராசிக்காரவங்க ஆண்கள்கிட்டையும் பழகுறப்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மேடம் எனக்கு எனக்கு எதுக்கு ரொம்ப நல்லா தெரியும், என் ஃப்ரெண்ட் மேடம் எப்படி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் கூட இவங்க வந்து உங்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. இப்படி எச்சரிக்கையாக இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை இதையும் பார்த்து கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. பொறுத்த வரைக்கும் மனசில் தெம்பு உண்டாகும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் முயற்சிகளில் நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் பெறுவீங்க. அதிக நேரம் படிப்பது ரொம்ப நல்லது. இப்போ வரைக்குமே பார்த்து பொது பலன்கள் மிதுன ராசிக்கு ஜூன் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு தெம்பு கொடுத்திருக்கும். இப்போ விரிவான பலன்களை பார்த்துடலாங்க. mirugasirisham நட்சத்திரம் மூன்றாம் பாதம் அறிவிக்கும் துணிவிருக்கும் பெயர் போனவங்க. குரு பகவானுடைய வக்ரகதி நிலை உங்களுக்கு ஆட்சி பெறாறு சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானும் செல்வாக்கு உயர்த்தி பிடிக்கிறாங்க. வாழ்க்கையில் ஈடுபட்டவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். உடல்நிலையில் இருந்து வந்த பாதிப்புகள் விலகும். உங்ககிட்ட போட்டியாளர்களாக இருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து பலம் இழந்து ஓடி போயிடுவாங்க. இழுபறியாக இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்ற கோயில்களுக்கு கோயில்கள்லாம் சுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது. மற்றவங்களால கவனச்சிதறல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எதனால் கவனச்சிதறல் வேண்டாம், அதுக்கு காரணமாகவே இருக்கும். செவ்வாயினால் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் சரியாக போகும். ராசிநாதன் புதன் வக்ர கதியில் இருக்கிறதுனால சிந்தித்து செயல்படுங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். வேலை நடக்கும். வெளிநாடு தொடர்பு சாதகமாக மாறும். புதுசாக இடம் வாங்குவீங்க. அதற்கான முயற்சிகள் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா வெற்றியாக மாறும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை காட்டுங்க. உங்களுடைய அக்கறை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மதிப்பெண்களை பெற முடியும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சலில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். காலகட்டம் இது. ஜூன் மாதத்தில் ஒம்பது பதினாலு த்தில் நல்லது நடக்கும். thiruvathirai நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா யோகமான மாதமாக வந்திருக்கு. மாதம் முழுவதுமே அப்படி சொல்லக்கூடிய உயர்ந்து நிற்கும். நினச்ச வேலைகள் நினச்சபடியே நடக்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்க போகுது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலைகள் நடக்க போகுது. அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு பதவிகள் தேடி வரும். அது அடுத்து ச சனி பகவானை பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவருமே வந்து நல்லது வந்து செய்ய போகிறாரு. நெருக்கடிகள் எல்லாமே வந்து விலகி போகும். வியாபாரத்தில் இருந்த தடைகளும் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க போ போகுது அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு காலம் இதுங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானை வந்து பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த நெருக்கடிகளை விலக்கி கொடுப்பார். வருமானத்தை பல வழிகளில் கொண்டு வந்து சேர்ப்பார். புத்திசாலித்தனத்தால் எப்பேற்பட்ட நெருக்கடியும் சக்தியும் உண்டாக்கியிருக்கு. குடும்பத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வீங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். விரும்பிய வண்டி வாகனங்கள் வசதிகளை பெருக்கி கொள்ள போகிறீங்க. கோயில் வழி மனிதர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பார்த்தோம்னா ஜூன் மாதம் பதிமூணு பதினாலு. அடுத்ததாக புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். மற்றவங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு நடக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. வீண் செலவுகள் கட்டுக்குள்ளே வரும். அலைச்சல்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். எதிரிகள் ஒளிந்து போவாங்க. மாதம் முழுவதுமே உங்களுக்கு முன்னேற்றமான பலன்கள் அள்ளி வழங்க போகிறாங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். திறமைகள் வெளிப்படும். வருமானம் அதிகரிக்கும். எதிர்ப்புகள் இல்லாத நிலை உண்டாகும். பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குதுங்க. முக்கியமான தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்குது. பாதிப்புகள் விலகும்போது வம்பு வழக்குகள் சாதகமாக மாறுது. வருமானம் பல வகைகளில் உங்களுக்கு வந்து சேரும். தெய்வ மகளுக்கு பெரியவங்களுடைய அன்பும் ஆதரவும் பெருகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்ட வேலை நடக்கும். மாதத்துக்கு பிற்பகுதியில் ராசிநாதன் கதியில் இருக்கிறதுனால புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். வங்கியில் நீங்கள் போட்டிருந்த பணம் கை கோரும். புதுசாக இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. வெற்றியை கொடுக்கும். நினைச்ச வேலை நடக்கும். நெருக்கடிகள் விலகி போகும். புதிய தொழில் தொடங்குவீங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலைக்கு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வேலை அமையும். சுறுசுறுப்பாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க முடியும். வலிமை அப்படிங்கிறது உயர்வுக்கு போகும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்குவீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயரும். அரசு ஊழியர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம். உழைப்பாளராக இருக்கீங்க. கூலி வேலை செய்கிறீங்க. எல்லாருக்குமே வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் இருந்து நெருக்கடிகள் சரியாகும். படிப்பில் அக்கறை அதிகரிக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னா ஜூன் மாதத்தில் பன்னெண்டு பதினாலு நட்சத்திர பலன்களை பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவான மிதுன ராசிக்கு புதன்கிழமைகள் தோறும் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வாழ்க்கையில் முன்னேற்றம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குங்க. வாய்ப்புகள் தேடி வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய அதிபதி புதன் பகவான். புதன்கிழமையில் பெருமாளை பிடிச்சிக்கோங்க. கெட்டியாக செல்வ செழிப்பு இன்னும் தெளிவான வெளிச்சமான பாதை வாழ்க்கைக்கு வழிவகுக்குங்க. இவர் உங்களுக்கு துணை வருவார். இவர் வந்து இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் ஸ்ரீ திருப்பதி வெங்கடாஜலபதியே நமக அப்படின்னு அனுதினமும் இந்த மந்திரத்தை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. முடிஞ்சவங்க கமெண்ட்டில் மூன்று முறை பதிவிடுங்க.
வேலைகளை தொடங்குறதுக்கு மிதுன ராசியை எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் கிழமைன்னு பார்த்தோம்னா புதன், வியாழன் இரண்டு நாட்களை நீங்கள் பொதுவாக பயன்படுத்திக்கலாம். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு குறிப்பிட்டு டேட்டாக சொல்லணும் அப்படின்னா டேட் சொல்கிறது இருபத்தாறு, இருபத்தி ஏழு. இந்த நாட்களை வந்து நன்மைகள் கொண்டு முடியும். உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆரஞ்சு நிறங்க. அதிகமாக ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. அது வந்து உங்களை தான் வந்து பயன்படுத்தணும்னு கிடையாது. ஆரஞ்சு நிறத்தில் கூடவே வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஹேண்ட்பேக்கு இல்லை பர்ஸு இந்த மாதிரி இது ஏதாவது ஒன்று வேணால் ஆரஞ்சு நிறத்தில் வந்து கூட வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே நல்லது. செந்தூரம் வாங்கிக்கோங்க. அதை வந்து சனிக்கிழமைகளில் வந்து ஆஞ்சநேய பெருமானுக்கு வலது கட்டை விரலில் தடவி பூஜைகள் செய்து திரும்பவும் வந்து அந்த பூசாரிக்கிட்ட சொல்லி எடுத்து கொடுக்க சொல்லி அதை வாங்கி திரும்ப உங்கள் நெத்தியில் இட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது. நீங்கள் நினச்ச காரியங்கள் கைகூடும். எப்பேற்பட்ட நெருக்கடி வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய மனசுக்கு தெம்பும் தெளிவையும் அந்த ஆஞ்சநேய பெருமான் கொடுப்பார். மனசு வந்து உறுதிப்படுத்திடுவாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, அப்போ இந்த கஷ்டம் எங்கேயோ ஓடி ஒளிஞ்சிருப்பா, எப்படி நிற்கிறான்னு பாருங்கள் இல்லையா? அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு அனுகிரகம் புரியுதுங்களா? உங்களுக்கு அந்த நிலை வேணும் அப்படின்னா இதை வந்து பண்ணி பாருங்கள். ஏன்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இலகன மனசு சொந்தக்காரவங்க, ரொம்ப புத்திசாலித்தனமாக பேசுவாங்க. ஆனால் பாசத்துக்கு உரித்தவங்க கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இரக்கத்தை கம்மி பண்ணிக்கிங்க, ஏற்ற இறக்கத்தை அதிகப்படுத்துங்க. வழிபாடு சொல்லியிருக்கோங்க, புரியுதுங்களா? எப்போவும் அந்த ஏழுமலையான தரிசனம் செய்யுங்க. மிதுன ராசிக்கு ஏறுமுகமாக நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. நன்றி.